Episode நூற்று பதினேழு. பாறையின் சவால். விஜயநகர அரசனின் அரண்மனை வழக்கம்போல் இன்று மிக வேறுபட்டதாக இருந்தது. மந்திரிகள், படைத்தளபதிகள், கவிஞர்கள், விஞ்ஞானிகள் என அனைவரும் அரண்மனைக்குள் கூடியிருந்தனர். அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது அரசவையின் மத்தியில் மிகப் பெரும் பாறை ஒன்றை வைத்திருந்தார். இது ஒரு சாதாரண பாறை இல்லை என்று அரசர் தொடங்கினார். இந்த பாறையை எந்த வழியிலும் நகர்த்த முடியாது என்று சொல்லப்படுகிறது. பலர் முயற்சி செய்தும் தோல்வி அடைந்தனர். யாராவது இந்த புதிரை உடைக்க முடிந்தால் அவருக்கு நமது விருது காத்திருக்கிறது. அரண்மனையில் இருந்தவர்கள் ஒருவரின் பின்னர் ஒருவர் முன்வந்து பாறையை நகர்த்த முயன்றனர். சிலர் தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தினர், சிலர் அறிவால் அதை நகர்த்த முயன்றனர். ஆனால் யாரும் வெற்றி பெறவில்லை. பாறையின் புதிர். அப்போது அரசவையில் அமர்ந்திருந்த தெனாலிராமன் மெதுவாக எழுந்து சிரித்துக்கொண்டே அரசரிடம் நெருங்கினார். மகாராஜா, இந்த பாறையை நகர்த்த முயற்சி செய்வதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் என்றார். அரசர் சந்தேகத்துடன் பார்த்து, தெனாலி, நீயும் மற்றவர்களைப் போலவே தோல்வியடைவாய். இருந்தாலும் முயற்சி செய்யலாம் என்று சொன்னார். தெனாலி பாறையை சுற்றி நின்று கவனமாக ஆய்வு செய்தார். பிறகு ஒரு சுவாரஸ்யமான கேள்வியை எழுப்பினார். மகாராஜா, நீங்கள் கூறியது போல இந்த பாறை நகராததா அல்லது இதை நகர்த்த முடியாததா? அரசர் குழப்பத்துடன் பார்த்தார். இது நகராது என்பதே என் வார்த்தை. அப்படியென்றால் நான் இதை நகர்த்திய பிறகு என்ன செய்யப் போகிறீர்கள்? என்று தெனாலி சிரித்துக்கொண்டே கேட்டார். அரசர் சிரித்தார். நீ அதை நகர்த்தினால் நிச்சயமாக எனது பரிசு உன்னுடையதே. தந்திரமான முடிவு. அந்தச் சமயத்தில் தெனாலி அரசவையில் அமர்ந்திருந்த இரண்டு காவலர்களை அழைத்து, நீங்கள் இருவரும் இந்த பாறையை ஓரமாக நகர்த்துங்கள் என்று கட்டளையிட்டார். அரசர் உட்பட அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். காவலர்கள் அதன்படி பாறையை எடுத்து ஓரமாக வைத்தனர். இப்போது பாறை நகர்ந்துவிட்டது என்று தெனாலி சிரித்தார். அரசர் அதிர்ச்சியடைந்து, இது என்ன விளையாட்டு? என்று கேட்டார். மகாராஜா, நீங்கள் கூறியது போல இந்த பாறையை நகர்த்த முடியாது என்றல்ல, இந்த பாறை நகராது என்று கூறினீர்கள். ஆனால் பாறை இயல்பாகவே நகராத ஒன்று அல்ல. நம்முடைய செயல்கள் அதை நகர்த்தும். எனவே உங்கள் புதிரை நான் அறிவால் வென்றேன். அரசர் சிரித்தபடி கைதட்டி, தெனாலி, உண்மையில் நீ தான் அறிவுடையவன். உன் புத்திசாலித்தனம் எங்களை மீண்டும் ஆச்சரியப்படுத்திவிட்டது என்று கூறி பரிசாக பொன்னும் வைரமும் வழங்கினார். அரண்மனையில் அனைவரும் தெனாலியின் புத்திசாலித்தனத்தை பாராட்ட, அவர் வெற்றியின் மகிழ்ச்சியுடன் அவையை விட்டு வெளியேறினார்.